ஹரி ஓம். கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நலமுடன் இருக்கிறேன். இறைவனுடைய அருளால் நீங்கள் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள் அல்லவா? இன்றைக்கு நாம் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அது என்னன்னா, இறைவன் பல லீலைகளை புரிந்துள்ளார் அல்லவா? கிருஷ்ண பரமாத்மா பல லீலைகளை புரிந்துள்ளார். அதில் ஒன்று, யமுனை நதிக்கரையில் கோபியர்கள் நீராடி கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய வஸ்திரத்தை திருடி கொண்டு வந்து மரத்தின் மீது ஏறி அமர்ந்து வந்து லீலை புரிந்தார் அல்லவா? அந்த லீலையை வந்து எதற்காக புரிந்தார் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை, ஞானத்தின் அடிப்படையான ஒரு கண்ணோட்டத்தின் மூலமாக நாம் இன்றைக்கு பார்த்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இறைவன் சிறு வயதிலிருந்தே பல லீலைகளை புரிந்துள்ளார். சின்ன வயசுல இருக்கும் பொழுதே கோபியர்களோட சேர்ந்து அவர்களை சண்டைக்கு இழுப்பது, பின்னலை பின்னின்று எழுப்பான் அல்லவா? கண்ணன் பின்னலை பின்னின்று எழுப்பான், தலை பின்னே திரும்பும் முன்னே சென்று மறைவான் அல்ல. இந்த மாதிரி எல்லாம் சேட்டை பண்றது. அது மாதிரி வந்து அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது, கோபியர்கள் சாப்பிட்டு கொண்டு இருக்கும் பொழுது அதை பிடுங்கி வந்து கடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட கொடுக்கறது, அவங்க மேல வந்து மண்ணை வாரி இறைக்கிறது, அவங்க பூ வச்சிருந்தா அதை புடுங்கிறது, இந்த மாதிரி பல லீலைகளை புரிந்து அவங்க கிட்ட வந்து அவங்கள போய் வந்து கிள்ளி விட்டுட்டு அழ வைக்கிறது. இந்த மாதிரி பல லீலைகளை சிறு வயதிலிருந்தே அவர் புரிந்திருந்தாலும், இந்த லீலைகள் எல்லாமே சிறுபிள்ளைத்தனமாக இருந்தாலும் கூட அந்த சின்ன வயசு குழந்தையாக இருக்கும் பொழுதே மண்ணை வாரி உண்ட கிருஷ்ணர் தன்னுடைய தாயாருக்கு தன்னுடைய வாயை திறந்து இந்த உலகத்தையே காண்பித்து அதிர வைத்தார் அல்லவா? அவங்க வந்து அதிர்ச்சியில மயக்கம் போட்டே விழுந்துட்டாங்க அவங்க அம்மா யசோதா அல்லவா? இப்படி வந்து சிறு வயதிலேயே தான் இறைவன் என்கின்ற எண்ணத்தை மனதில் கொண்டுதான் வளர்ந்தவர் தான் கிருஷ்ணர். அப்படி இருக்கும் பொழுது சரி, இதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமாக அவர் செய்த லீலைகள் என்று சொன்னாலும் வந்து திரௌபதிக்கு வந்து பெரிய அவமானம் ஏற்படும் பொழுது அவருக்கு வஸ்திரத்தை கொடுத்து காப்பாற்றிய அதே கிருஷ்ணர் கோபியர்கள் நீராடி கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய வஸ்திரத்தை எடுத்துக்கொண்டு வைத்துக்கொண்டு அவர்கள் வந்து வஸ்திரமே இல்லாமல் நீங்கள் வந்து நதியிலிருந்து வெளிவந்து நீங்கள் வஸ்திரத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் இல்லையா? இது வந்து பலருடைய கேள்வி. இந்த கேள்விக்கு உண்டான பதில் வந்து அடியேன் தேடும் பொழுது அடியேன் Bagavatgeetha யில இருந்தது. அந்த Bagavatgeetha யிலிருந்து தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த விஷயத்தை வந்து பலர் வந்து தவறான கண்ணோட்டத்தில் கூட பார்க்கிறார்கள். பலர் வந்து இதை வந்து தவறாக புரிந்து கொண்டு கிருஷ்ணரை போல நானும் லீலை புரிகிறேன் என்று பல பெண்களை ஏமாற்றி சீரழிக்கும் பல சாமியார்கள் கூட இருக்கிறார்கள் அல்லவா? அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு சரியான பதிலடியாகத்தான் இந்த Bagavatgeethaயிலிருந்து அடியேன் இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல இருக்கிறேங்க. ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, பகவான் 7வது அத்தியாயம் 8வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, நீரில சுவையா நான் இருக்கிறேன், அதே மாதிரி சந்திர சூரியர்களிடத்தில் உள்ள ஒளியாக நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி இந்த பதிவை வந்து நீங்கள் முழுவதுமே வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பார்த்தாதான் உங்களுக்கு வந்து இந்த மகத்துவம், இந்த லீலையின் மகத்துவமும் ஒரு உண்மையும் உங்களுக்கு விளங்கும். ஆகவே கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சந்திர சூரியன்கள்ல வந்து ஒளியாக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி வேதத்துல ஓம் என்கின்ற ஓங்காரமும், அது மட்டும் அல்லாமல் ஆண்களிடத்தில் ஆண்மையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. இந்த ஆண்களிடத்தில் ஆண்மையாக நான் இருக்கின்றேன் என்று சொல்லும் பொழுதே கிருஷ்ணர் பெண்களிடத்தில் பெண்மை என்கின்ற கற்பாகவும் இருக்கிறேன் என்று சொல்வதை சொல்லாமலேயே நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதே போல இன்னொன்று வந்து 3வது அத்தியாயம் 22வது ஸ்லோகத்துல இந்த மூ உலகங்களிலும் நான் எனக்குன்னு செய்யப்பட வேண்டிய கடமை எதுவுமே கிடையாது, நான் செஞ்சாலும் சரி செய்யாலும் சரி எனக்கு என்னை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் அல்லாமல் நான் அடையப்பட வேண்டியது என்று கூட எதுவுமே கிடையாது என்று கூறுகிறார். இதை வந்து நாம் குறிப்பிட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். இறைவன் எதையும் அடைய வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே அவருக்கு அவருடையதுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் கூட நான் வந்து என்னை வந்து கேட்பதற்கு ஆள் இல்லாவிட்டாலும் என்னுடைய கடமையை நான் கண்டிப்பாக செய்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு 23வது ஸ்லோகத்துல. ஏன் என்றால் என்னை பின்பற்றித்தான் இந்த உலக மக்கள் இருக்கிறார்கள், ஆகவே வந்து கடமை என்பதை நான் கண்டிப்பாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாருங்க. அப்படி இறைவனுடைய கடமை அப்படிங்கிறது ஒன்று இருக்கிறது. அந்த கடமையை அவர் சரிவர செய்வதற்காகத்தான் இந்த லீலைகளை எல்லாம் அவர் புரிந்தார். சரிங்களா? அப்படி என்னதான் அவர் வந்து கோபியருக்கு எதை சொல்ல முனைந்தார் அப்படிங்கிறத நாம பார்ப்போம். முதல்ல இந்த கோபியர்கள் அப்படிங்கிறத யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அவர்கள் யார் என்றால் அவர்கள் முன் ஜென்மத்தில் இந்த ராமர் வாழ்ந்த காலத்தில் ராமர் வந்து கானகத்திற்கு செல்லும் பொழுது அங்கே வந்து பல ரிஷிகள் அங்கே இருந்தார். அவர் வந்து கானகத்திற்கு சென்று அந்த ரிஷிகளுக்காக பல அரக்கர்களை வதம் செய்தார் அல்லவா? அப்பொழுது இந்த ரிஷிகள் எல்லாம் ராமருடைய அந்த தெய்வீக தோற்றத்தில் மயங்கி அப்பொழுது வந்து அவர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், நாம் வந்து இந்த இப்படிப்பட்ட தெய்வீக ஸ்வரூபம் கொண்ட இந்த ராமரை நாம் வந்து பெண்களாக இருந்து காதலித்து மகிழ வேண்டும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கங்க. அந்த எண்ணம் வந்து அடுத்து என்னுடைய கிருஷ்ண அவதாரத்தில் நிறைவேறும் அப்படின்னு அவங்களுக்கு ஆசீர்வதிக்கிறார் ராமபிரான். அப்படி வந்து இந்த முந்தைய ராமபிரான் வாழ்ந்த காலத்தில் ரிஷியாக இருந்தவர்கள் தான் அடுத்து கிருஷ்ண அவதாரத்தில் கோபியர்களாக வந்து அவதரித்தார்கள், கோபியர்களாக பிறந்தார்கள் என்று கூறப்படுகிறது. இப்படி கோபியர்களாக வந்த ரிஷிகள் கிருஷ்ணரிடம் பலவிதமான விளையாட்டுகளை விளையாடுகிறார்கள், காதலித்து மகிழ்கிறார்கள். அவர்கள் வந்து இறைவனே காதலித்து பலவிதமான ஆனந்த அனுபவங்களை அனுபவித்து அனுபவித்து அந்த ஆனந்த அனுபவத்திலேயே அந்த மாயையிலேயே மூழ்கி தானும் தன்னை ஒரு பெண்ணாகவே பாவித்துக் கொள்கிறார்கள். தாங்கள் வந்து இறைவனை அடையும் பொருட்டு தான் இந்த காரியங்களை எல்லாம் செய்கிறோம் என்பதை ஒரு சில கணங்களில் அந்த உலக மாயைக்கு கட்டுப்பட்டு அவர்கள் மறந்து போய் விடுகிறார்கள். அப்படி மறந்து போய் தான் அவர்கள் வந்து யமுனை நதிக்கரையில் இறைவன் அந்த கிருஷ்ணரையே நினைத்து கொண்டே எல்லாரும் கிருஷ்ணரை பற்றியே பேசிக்கொண்டே அவர்கள் நீராடி கொண்டிருக்கும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா சென்று அவர்களுடைய ஆடையை பறித்து கொள்கிறார். அப்பொழுது ஆடையை பறித்து கொண்டவுடன் அவர் வந்து கிருஷ்ணர் வந்து உங்களுக்கு என்னுடைய ஆடையை கொடு கண்ணா அப்படின்னு அந்த கோபியர்கள் எல்லாம் கேட்கும் பொழுது, ஆடை வேண்டுமா, நீங்கள் வந்து ஆடையின்றி யமுனை நதிக்கரையிலிருந்து வெளியே வந்து என்னிடம் ஆடையை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னவுடன் அந்த பெண்மையின் காரணமாக தாங்கள் பெண்ணாக இருக்கிறோமே என்கின்ற அந்த மாயையில் கட்டுப்பட்டு மாயையில் மயங்கி அவர்கள் வந்து யமுனை நதி தீரத்தை விட்டு வெளிவர மறுக்கிறார்கள் சில நொடிகள். அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய அழகான புல்லாங்குழலை எடுத்து ஊதியவுடன் அந்த கணத்தில் தாங்கள் யார் என்பதை உணர்ந்த அந்த கோபியர்கள் அப்பொழுது என்ன நினைக்கிறார்கள் என்றால், இப்படி எல்லாமாக இருப்பவரும் தங்களுக்குள் பெண்மை என்கின்ற பெண்மையாக இருப்பவரும் அந்த கிருஷ்ண பரமாத்மா தானே. அது மட்டும் அல்லாமல் கிருஷ்ணர் என்பது கடவுள், அவர் பரமாத்மா, மக்களாகிய அனைவருமே ஜீவாத்மா. இந்த பரமாத்மாவின் ஒரு அங்கம்தான் ஜீவாத்மா ஆகும். அப்படி தன்னை ஆத்மஸ்வரூபமாகத்தான் பார்க்கிறார் கிருஷ்ணர். இன்னும் உங்களுக்கு நல்ல புரியும்படியாக சொல்ல வேண்டும் என்றால், என்னுடைய அங்கத்தின் ஒரு பகுதியான என்னுடைய கையை நான் இப்பொழுது பார்க்கிறேன். அதுபோலத்தான் கிருஷ்ணருடைய அங்கத்தின் ஒரு பகுதியான ஜீவாத்மாவை பரமாத்மா பார்க்கிறார் என்று சொல்வது என்கின்ற கண்ணோட்டத்தில் என்கின்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது இதில் எந்தவித தவறுமே எந்தவித விரசமுமே எதுவுமே கிடையாது என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள முடியும். சகோதர சகோதரிகளே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கடவுள் ஒரு விஷயத்தை செய்கிறார் என்றால் அந்த விஷயத்தை கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு காரியத்திற்காகத்தான் செய்கிறார். அவருடைய லீலா வினோதங்களை புரிந்து கொள்கின்ற அளவிற்கு நமக்கு ஞானம் நமக்குத்தான் வேண்டுமே தவிர அவரை வந்து எந்த விதத்திலுமே வந்து அப்பழுக்கற்றவர், ஒரு தூய்மையான உள்ளம் படைத்தவர், தூய்மையின் பிறப்பிடம், அப்படிப்பட்ட அவரை எந்த விதத்திலும் களங்கமாகவோ எந்த விதத்திலும் அவதூறாகவோ நாம் பேசக்கூடாது. சரி, அப்படி இப்பொழுது எதற்காக வந்து கிருஷ்ணர் வந்து லீலை புரிந்தார் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? ஒன்றும் இல்லை, தன்னுடைய அங்கத்தை தானே பார்க்கிறார், அவ்வளவுதான். தான் தன்னுடைய பரமாத்மாவாக இருந்து கொண்டு தன்னுடைய அங்கத்தின் ஒரு பகுதியான ஜீவாத்மாவை ஜீவாத்மாவாக அவர் பார்க்கும் பொழுது இதில் எந்தவித தவறும் கிடையாது என்பதை புரிந்து கொண்ட அந்த கணத்திலேயே கோபியர்கள் நதி தீரத்தில் இருந்து வெளியே வந்து கிருஷ்ணரிடமிருந்து ஆடையை பெற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் வந்து உண்மையில் நடந்த விஷயம். ஆனால் இதை வந்து நான் பாகவத புராணம் எல்லாம் படிச்சிருக்கேங்க, அதுல எல்லாம் இது எதுவுமே கிடையாதே, நீங்க வந்து புதுசா சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். உங்கள் அனைவருக்குமே அடியேன் சொல்லிக் கொள்கின்ற விஷயம் என்ன என்றால், இன்று வந்து அடியேன் இறைவனுடன் மீது கொண்ட பக்தியின் காரணமாக அடியேன் வந்து அடியேனுக்கு இறைவன் அருளி செய்து அடியேனுடைய கேள்விக்கு விடை கூறியதுதான் இந்த பதில். கிருஷ்ண பரமாத்மாவே அடியனுடைய மனதில் வந்து தோன்றி விடை அளித்ததுதான் இந்த பதில். ஆகவே இதை உங்களிடம் அடியேன் பகிர்ந்து கொண்டேன் என்பதை நான் உங்ககிட்ட தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னென்றால், ஒரு மருத்துவர் தான் மருத்துவ பணியை செய்ய முடியும். அதே போல ஒரு சிவில் இன்ஜினியர் தான் ஒரு பில்டிங்கை கட்ட முடியும். ஒருத்தர் வந்து இன்னொரு பணியை செய்ய முடியாது இல்லையா? அதே போல இறைவன் தான் இப்படிப்பட்ட லீலைகளை செய்ய முடியுமே தவிர, இறைவனும் நானும் ஒன்று என்று சொல்லிக்கொண்டு பெண்களை ஏமாற்றும் போலி சாமியார்களிடம் சென்று பெண்கள் ஏமாறக்கூடாது என்பதை வந்து தெளிவுபட ஒவ்வொரு பெண்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஹரியும் சிவனும் ஒன்றுதான் இல்லையா? அது எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் தெரியும். சிவபெருமான் ஆலகால விஷத்தை அப்படியே விழுங்கினார் அல்லவா? அதே போல அந்த போலி சாமியார்கள், நீங்க வந்து கடவுள் தானே, எங்க கொஞ்சம் விஷத்தை அப்படியே குடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொன்னா அவங்க செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க இல்லையா? ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்வதுதான் ஒரு மிகப்பெரிய பிரம்மச்சரிய விரதமாகும். இந்த பிரம்மச்சரிய விரதத்தை ஒவ்வொரு ஆண்களும் ஒவ்வொரு பெண்களும் கடைபிடித்து பிரம்மச்சரிய விரதத்தில் நிலைத்து இருந்து தன்னுடைய பரிசுத்தமான கற்பினை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்வது போல வந்து தன்னுடைய கணவருக்கு மட்டும் அர்ப்பணம் செய்து, எந்த ஒரு பெண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி இருவருக்குமே அடியேன் சொல்லிக் கொள்கின்ற விஷயம் இதுதான். வாழ்ந்து இறைவனுடைய அடி சேர்ந்து இப்படிப்பட்ட லீலைகளையும் இறைவனுடைய இறை தத்துவத்தையும் நாம் வந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டு நாம் வந்து இறை பக்தி செலுத்தி இறைவன் அடி சேர்வோம் என்று சொல்லிக் கொள்கிறேங்க. இது போன்ற பல விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள அடியனுடைய சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நல்ல தகவலை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு கொஞ்சம் பகிர்ந்துடுங்க என்று கேட்டுக்கொண்டு விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.